ஆக மொத்தம் அவன் எப்படி ஒரு வெள்ளத்தாள வச்சுக்கிட்டு ஒரு ஓவியம்னு ஏமாத்துறானோ, ஒண்ணுமே வக்கு இல்லாம வழி இல்லாம ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சுட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அந்த டிஷ்ல ஒண்ணுமே இருக்காது.
என்ன
ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
ஆனா கதை சொல்றதுல இவனை அடிச்சுக்கவே முடியாது. அதனால அவனுக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். ஆனா அவன் சாதாரணமான ஆள் இல்ல. மத்ததுல எப்படி சமைக்கிறான்னு தெரியாது. ஆனா ஏதாவது ஒரு கிஃப்ட் போன் வருது, இல்ல ஏதாவது ஒரு முக்கியமான குக்கிங் எலிமினேஷன் குக் ஆப்னா கம்பேக் கொடுத்து பையன் வின் பண்ணி போடுவான்.
இப்ப நீ அடங்க மாட்ட.
ஒரே ஒண்ணுதான், லாரிக்கு முன்னாடி போனவனா ராஜு கூட எலிமினேஷன் குக் ஆஃப் போனவனா பொழைச்சா சரித்திரமே.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கை.
அந்த உமேர்னு ஒரு பையன் நல்லா தளபதி படத்துல வர்ற மம்முட்டி ரஜினி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையனே அடிச்சு அனுப்பிச்சான். என்னடான்னு கேட்டா, அதான் அந்த பாஷா படத்துல அன்வர் செத்துருவாரு, ரஜினி தப்பிச்சிருவாருல.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
நல்லா பண்றடா, போறதுக்கு நல்லா காமெடி ஆக்கிட்டியேடா.
ஆனா ராஜு இந்த சீசன்ல எல்லாரையும் நல்லா காமெடி பண்ணி எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு. அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.